ஜெய்பீம் meiporul பார்வையாளர்களுக்கு என்னுடைய வணக்கம். மீண்டும் ஒரு சமூக பிரச்சனையை, இந்தியா முழுவதும் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு சாதி சிக்கலை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இப்போதைக்கு சேலம் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுடைய பார்வைக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய பார்வைக்கும் இதை நாங்கள் வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். இதில் இந்த விஷயத்தில் தீர்வு காணப்படவில்லை என்று சொன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் அடுத்த கட்டமாக மாவட்ட காவல் ஆணையரை அணுகி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க கோரி புகார் மனு அளிப்பதாக இருக்கிறார்கள். இந்த தேதி அஞ்சு, நேற்று நாலாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சேலம் மாநகராட்சியில் பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய மேற்பார்வையாளர்கள், அதாவது அரசு மேற்பார்வையாளரும் சரி கான்ட்ராக்ட் மேற்பார்வையாளர்களும் ஒரு ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் நேற்று என்னை எங்களுடைய அலுவலகத்தில் வந்து சந்தித்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் சுகாதார ஆய்வாளர் வந்து பிரகாஷ் என்பவர் மற்றும் சுகாதார அலுவலர் எஸ்ஓ சரவணன் ஆகியோர் மீதும் அடுக்கடுக்கான குற்ற புகார்களை அவர்கள் வந்து வாய்மொழியாக சொன்னார்கள். அதில் குறிப்பாக ஒருவர் வந்து பதினைந்தாவது கோட்டத்துக்கு உட்பட்ட அதில் வந்து தூய்மை பணி மேற்பார்வையாளராக பணி செய்யக்கூடிய ஆர் நாகராஜன் என்பவர், அவர் வந்து அரசு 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 பணியாளராக அவர் இருக்கிறார். அவர் கான்ட்ராக்ட் லேபர் கிடையாது. அப்படி அரசு பணியாளராக இருக்கக்கூடிய அவருக்கு இந்த SI எஸ்ஓ பிரகாஷ் சரவணன் இந்த ரெண்டு பேரும் வந்து அடுக்கடுக்கான அவர்களுக்கு வந்து தொல்லைகளையும் துன்புறுத்தல்களையும் ஒருமையில் பேசுவதும் அவமதிப்பதும் சாதிய பாகுபாட்டோடு அவரிடம் நடந்து கொள்வதுமாக அவர் இருந்திருக்கிறார். இதில் உச்சகட்டமாக அவர் இப்பொழுது வந்து அந்த வார்டு விட்டே வந்து வேறு இடத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். பதினஞ்சாவது வார்டுலேருந்து பன்னெண்டாவது வார்டுக்கு போக சொல்லி அவருக்கு வந்து மாநகராட்சி ஆணையாளர் வந்து ஒரு செயல்முறை ஆணை பிறப்பிச்சிருக்காங்க இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அந்த ஆணையிலேயே நம்மளால் வந்து ஒரு சாதிய பாகுபாட்டை பார்க்க முடியுதுங்கிறது தான் ஒரு வருந்தத்தக்க விஷயமாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு மீண்டும் மீண்டும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் சேலம் மாநகராட்சி நிர்வாகம் செயல்படு செயல்படுவதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பணிமாறுதல் அப்படிங்கிறது வந்து அஸ்தம்பட்டி வார்டு அலுவலக தூய்மை பணி மேற்பார்வையாளர்கள் பணியிட மாறுதல் செய்து உத்தரவிடுதல். அப்போ இது மேற்பார்வையாளர்களுக்கான பணியிட மாறுதல்ங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நாக்கா எண் வந்து எஃப் ஒன்று பத்து பதினெட்டு ஒம்பது பை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதின் படி அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க அவங்க இப்போதைக்கு. இப்போ இதில் பணியாளர் பெயர் பதவின்னு போடுற இடத்துல முதல் நம்பரில் இருக்கக்கூடியவர் வந்து மாயக்கண்ணன் பழனிங்கிறார். அவர் தூய்மை பணி மேற்பார்வையாளர்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறார்.
அவர் வந்து இருபத்தெட்டாவது கூட்டத்தில் வந்து இருபத்தி மூணுக்கு மாறுதல் செய்கிறார். இந்த ஒருத்தர் தவிர ராமச்சந்திரன், முனியப்பன், நாகராஜன், கலையரசன் சொல்லி ஒரு நாலு பேர் அடுத்தடுத்து குறிப்பிடுறாங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சுங்கிற வரிசையில். இந்த அஞ்சு வரிசையில் இதில் நாலு டிக் பண்ணிட்டு இது நாகராஜனுடைய லெட்டர் எனக்கு வந்திருக்குது. இப்போ இது நாகராஜன் மட்டும் இல்லை, இந்த மாயக்கண்ணனை தவிர மற்ற எல்லாருமே வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இப்போ இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ரகு ராமச்சந்திரன் தூய்மை பணியாளர், முனியப்பன் சின்னப்ப சின்னையன் தூய்மை பணியாளர், நாகராஜன் ராஜா தூய்மை பணியாளர், கலையரசன் மகேந்திரன் தூய்மை பணியாளர். பதவிங்கிற இடத்துல இவங்கெல்லாம் வந்து தூய்மை பணி மேற்பார்வையாளர்கள். மாயக்கண்ணன்கிறவரும் தூய்மை பணி மேற்பார்வையாளர், அவருக்கு அதை சொல்லியிருக்கிறீங்க, மற்றவங்க ஒன்றும் அதை சொல்லலை. அவங்க பதவி தூய்மை பணியாளர் காமிச்சிருக்கிறீங்க. அடுத்து இந்த பக்கம் ஏற்கனவே கவனித்து வரும் பணி விவரம்னு போட்டு நீங்கள் வந்து மாயக்கண்ணனை தூய்மை மேற்பார்வையாளர்னு காட்டியிருக்கிறீங்க. ஆனால் மற்ற நாலு பேரையும் தூய்மை பணி மேற்பார்வையாளர் பொறுப்பு அப்படின்னு பிராக்கெட் பண்ணியிருக்கிறீங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து மேற்பார்வையாளர் இல்லையா? அரசு பணியாகவே செய்யக்கூடிய நாகராஜன்கிறவர் வந்து அவர் தூய்மை பணியாளரா அல்லது வந்து தூய்மை பணி மேற்பார்வையாளரா? அவருக்கு தூய்மை பணியாளருக்கான சம்பளம் வழங்கப்படுகிறதா, மேற்பார்வையாளருக்கான சம்பளம் வழங்கப்படுகிறதாங்கிறத மதிப்புக்குரிய மாநகர மாநகராட்சி ஆணையாளர் திரு இளங்கோவன் அவர்கள் வந்து தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்க, பொதுமக்களுக்கு சொல்லுங்க. அப்போ இதுலேயே வந்து ஒரு பாகுபாடு தெரியுது. இது வந்து இது மாதிரியான வந்து பாகுபாட்டை ஒரு அரசு அலுவலக கடிதத்திலேயே வந்து நீங்கள் கடைபிடிக்கிறீங்கன்னா இது யார் இதை வழிகாட்டுறாங்கன்னு எனக்கு புரியல. யார் இதை வந்து தவறாக வழிநடத்தினாலும் மாநகராட்சி நிர்வாகம் அதை அனுமதிக்கக்கூடாது. மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் உடனடியாக இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதை கவனித்து கையெழுத்திட்டு உத்தரவு வந்து போடணும்னு கேட்டுக்கிறோம். இன்னொன்று, இந்த பணியிட மாறுதல் வந்து இவர் விருப்பத்துக்கு மாறாக, நாகராஜன் என்பவர் விருப்பத்துக்கு மாறாக அவருக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் தெரிவிக்காமல் அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுத்து விளக்கம் கேட்டு பெறாமலே அவர் மீது நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இதில் வந்து நிர்வாக வசதிக்காக அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இங்கே நிர்வாகம்ங்கிறது யார்? நிர்வாகத்துக்கு என்ன அசௌகரியம் ஏற்பட்டு விட்டது? இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்கே வேலை செய்யறதுனால மாநகராட்சி நிர்வாகத்துக்கு என்ன அசௌகரியம் ஏற்பட்டிருக்குதுங்கிற கேள்வியை பொதுமக்களா ஒரு குடிமகனா கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த கேள்வி இப்பொழுது நாங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகமாகவே நாங்கள் கேள்வி கேட்கிறோம். இந்த பணியிட மாறுதல் சம்பந்தமா நீங்க வந்து இவங்க கிட்ட வந்து ஒப்புதல் கேட்டீங்களா, இல்லை அவங்களுக்கு குறைபாடு இருக்குதா, சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பப்பட்டதா? எதுவுமே செய்யவே இல்லை. சரி, இது நிர்வாக நலனுக்காக இது செய்யப்படுகிறதுன்னு சொன்னா மாநகராட்சி நிர்வாக நலன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை இடமாறுதல் செய்வதில் மட்டும்தான் இருக்கிறதா? இந்த நான்கு பேரும் பட்டியலில் வந்து அஞ்சு பேர்த்துல ஒருத்தர் தான் மாற்று சமூகம், மற்ற நாலு பேரும் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதே உங்க மாநகராட்சி நிர்வாகத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு முதல் இருபத்தி ஐந்து இருபது வருஷமாவே ஒரே வார்டுக்குள்ள வேலை செய்யறவங்களுடைய பட்டியலை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்.
அப்போ அவங்கெல்லாம் ஏன் இடமாறுதல் செய்யப்படலை? அவங்கெல்லாம் தொடர்ந்து ஒரே இடத்துல இருபது வருஷமா வேலை செய்யறதுல மாநகராட்சிக்கு என்ன பெரிய நிர்வாக வசதி ஏற்பட்டிருக்குது? இவங்களுக்கு இவங்க வேலை செய்யறதுனால என்ன நிர்வாக கோளாறு அல்லது என்ன அசௌகரியம் ஏற்பட்டிருக்குது? இது மாநகராட்சி நிர்வாகத்துக்கு ஏற்பட்ட அசௌகரியமா, இல்லை இந்த மாநகராட்சி நிர்வாகத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர் பிரகாசும் எஸ்ஓ சுகாதார அலுவலர் வந்து சரவணன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஏதாவது அசௌகரியம் குறைச்சலா? இவங்க பணி என்னவோ அதை செய்யணும்ல, இதுல சௌகரியம் அசௌகரியம்லாம் பார்க்கக்கூடாதுல்ல. இவங்களுக்கு கீழ்ப்படியாம எந்த சூப்பர்வைசர்ஸும் நடந்தாங்களா? அப்படி நாங்கள் கள அனுபவத்தில் யாரையுமே கேள்விப்படல. ஏன் இவ்வளவு தூரம் நான் போல்டா பேசுறேன்னாக்கா, இந்த ரெண்டு பேர்த்து மேலேயும் எழுத்துப்பூர்வமாக புகார் அளிப்பதற்கு மாநகராட்சி ஆணையரிடமும் சரி அல்லது மாநகர காவல் ஆணையரிடமும் சரி புகார் மனுவாக இந்த குற்றத்தை வந்து கொடுப்பதற்கு அவங்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்ட என்ன ஒரே ஒரு உறுதிமொழி என்றால், புகார் அளித்ததுக்கு பின்பு அவர்களுக்கான பணி பாதுகாப்பு உறுதி செய்யப்படுமா, அவர்கள் வந்து கண்ணியமாக நடத்தப்படுவார்களா, அவர்களுக்கு வந்து பணியில் வந்து இது மாதிரியான வந்து டார்ச்சர் வந்து செஞ்சு ஆர் நாகராஜனை பணியிட மாறுதல் செய்தது போல அவங்களுக்கும் நடந்தால் என்ன பண்றதுங்கிற பணி பாதுகாப்பு மட்டும்தான் அவங்க உறுதி கூறியிருக்கிறாங்க. நாங்கள் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் சேர்த்துட்டு அதன் பிறகு இது தீர்வு தீர்வுக்கு வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் கெஞ்சி மண்டியிட்டு இந்த க சுயமரியாதையை கொடுங்கள், எங்களை சாதிய பாகுபாட்டோடு நடத்தாதீர்கள் அப்படின்னு கேட்கறதுக்கு அல்லது கேட்க சொல்றதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் இல்லை. நாங்கள் போராடிய எங்களுக்கான உரிமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அந்த போராட்ட காலத்தில் அவர்கள் துணை இருக்கும்போது அவர்களுக்கான பாதுகாப்பையும் நாங்கள் சட்ட ரீதியாக உறுதி செய்வோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறிய செயலாக மாநகராட்சி பணியில் இருக்கக்கூடிய திரு பிரகாஷ் சுகாதார ஆய்வாளர், திரு சரவணன் சுகாதார அலுவலர், இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய பொறுப்புக்கு கண்ணியமாக நடந்து கொள்ளவில்லை. அவர்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர் மேற்பார்வையாளர்களையும் கண்ணியமாக நடத்தப்பட என்ற குற்றச்சாட்டு திரும்ப திரும்ப வருகிறது. எனவே இந்த அலுவலக கடித போக்குவரத்துலையும் நீங்கள் தயவு செஞ்சு தூய்மை பணியாளர்னா அதை அப்படியே மென்ஷன் பண்ணுங்கள், சூப்பர்வைசர்னா நீங்கள் வந்து மேற்பார்வையாளர்னா தயவு செஞ்சு போடணும். இதை வந்து நீங்கள் எந்த பாகுபாட்டையும் வந்து இந்த அரசு கடிதத்தில் ரெக்கார்ட்லையும் நீங்கள் காட்டக்கூடாது. நீங்கள் பொறுப்புன்னு போட்டிருக்கிறத பார்த்தா இவங்க தற்காலிகமாக வச்சிருக்கிறீங்க, எப்போ வேணாலும் உங்களை குப்பையில் அனுப்பி விட்டுருவான்னு சொல்லி அடிக்கடி சில இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறதா வந்து சொல்கிறாங்க காலத்தில். அப்போ கிட்டத்தட்ட இந்த கடிதத்தை பார்க்கும்போது வந்து இதை வெளியே சொன்னால் திரும்ப நீ குப்பையில் உன்னை போட்டுருவேன், உன்னை சூப்பர்வைசராக விட்டதே பெருசுங்கிற மாதிரி தான் பேசுகிறதா பாதிக்கப்பட்டவங்களே சொல்கிறாங்க. நாங்கள் எதையும் இதில் எட்டுக்கட்டுலாம் சொல்லவே இல்லை. அப்போ இத்தகைய போக்கை வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். சேலம் மாநகராட்சி இந்தியாவில் முதல் உருவாக்கப்பட்ட வருவாய் மாவட்டம். அப்படிப்பட்ட ஒரு மாவட்டத்தில் அப்படி ஒரு பட்ட ஒரு மாநகராட்சியில் இப்படியான வந்து பாகுபாடும் அதன் அதை அந்த டிஸ்கிரிமினேஷனை பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய வந்து இந்த இந்த பணி மாறுதலும் வந்து ஏற்புடையதல்ல. எனவே இப்போ இன்னைக்கு சாயங்காலமாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வடக்கு மாவட்ட நிர்வாகத்தின் மாவட்ட செயலாளர் தலைமையில் வந்து மா மாநகராட்சி கமிஷனர் வந்து நேரில் பார்த்து இந்த நாகராஜனுடைய பணியிட மாறுதலை வந்து ரத்து செய்ய சொல்லி நாங்கள் வந்து அவருடைய லெட்டரை பேஸ் பண்ணி ஒரு கோரிக்கை மனுவை எழுதி வச்சிருக்கிறோம். இதை வந்து அவர் செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம். அதை தாண்டி வந்து இதில் நாங்கள் வந்து கவனித்த விஷயம், இந்த பாகுபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுங்கிறது வந்து SI பிரகாஷ் மீதியும் சரவணன் மீதும் நல்லா வந்துட்டே இருக்குது. இதற்கு முன்பாகவே இந்த எஸ்ஓ சரவணன் அவர்களுடைய இந்த போக்கை கண்டித்து இதே நாகராஜனை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஆறு மாதத்துக்கு மேலே முன்னாடியே வந்து இவரை வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு நீங்கள் வந்து போங்கய்யா, அவங்கள வச்சு மேய்க்க முடியலங்கிற மாதிரி வேறு சில பாகுபாட்டான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார்னு சொல்லி சொல்லும்போது இதே மாதிரி ஒரு காணொலி மூலமாகவே அவர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை நாங்கள் விடுத்தோம். இது வந்து வன்கொடுமை குற்ற புகாரின் கீழ் வரக்கூடிய ஒரு குற்றம். அவர் வந்து விஆர்எஸ் வாங்கினார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து உங்களுடைய கட்டாயத்தின் பேர் தான் அவர் அவர் வந்து வாங்கப்படுறார். அதுக்கப்புறம் நீங்கள் அவரை விரட்டுறதுக்கு என்ன காரணம் வச்சுக்கிறீங்க, விரட்டுறதுக்கு பிறகு என்ன செய்வீங்கிறதெல்லாம் அது உங்களுக்கு தான் தெரியும். எனவே அப்படி நடந்துச்சுன்னு சொன்னாக்கா அவர் ஜெயிலுக்கு போவார்னு சொல்லி வெளிப்படையாக நாங்கள் வந்து பேசணும். அதன் பிறகு அவருக்கு எந்த தொந்தரவும் இல்லை. பட் அது திரும்ப இன்னைக்கு ஆறு ஆறு மாதம் கழித்து மறுபடியும் அவர் வந்து எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு தொழிலாளரை வந்து உடனடியாக வந்து பணியிட மாறுதல் வந்து அனுப்பி விடுறதுங்கிறது வந்து அது ஏற்புடையதில்லை. எனவே SI பிரகாஷுடைய தம்பி ஜெகதீஷ் வந்து ஒரு சிறப்பு அனுமதியை பெற்று ரெண்டு வார்டு அவர் கவனிச்சுட்டு இருக்கிறார். ரெண்டு வார்டு அவர் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு கவனிக்கணும்? வேற ஆளே இல்லையா மாநகராட்சி நிர்வாகத்தில்? சொல்லுங்க, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, போடலாமே. அதனால வந்து இந்த ரெண்டு வார்டை வந்து ஒருத்தருக்கு கொடுக்கறது, அவர் எஸ்ஐயோட தம்பிங்கிறதுனால கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது, அது மாநகராட்சி நிர்வாகத்துக்கு விரோதமானது. இது இது மாதிரியான வந்து இன்னும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் போய்கொண்டே இருக்கிறது. நாங்கள் இந்த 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 பிரச்சனை தொடர்பாக இந்த நாகராஜனுடைய கடிதம் வந்து எங்களுக்கு கொடுத்ததில் அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த பணியிட மாறுதல் செய்யறதுக்கு முன்னாடி இவருக்கு நடந்த SI பிரகாசும் எஸ்ஓ சரவணனும் செஞ்ச பல்வேறு வந்து வாய்மொழியாக சாடின விஷயங்கள் அவரை தொந்தரவு பண்ணது, மனதளவில் பாதிக்கப்பட்டது. இறுதியாக வந்து அவர் எதிர்த்து பேசினா வேலையை விட்டு தோற்றுருவோன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு த தகுந்த மாதிரி வந்து இவங்க இப்போ பணியிட மாறுதல் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் அவர் மன உளைச்சல் ஏற்பட்டு அவர் தற்கொலை செய்யக்கூடிய மனநிலைக்கு போயிட்டாருங்கிறத அவர் கடிதத்தில் அவர் அவரே குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் படித்து பார்த்தா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இது வந்து வே ஒரு இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் சேலம் மாநகராட்சியில் சாதி ரீதியான பாகுபாட்டு, அதனுடைய துன்புறுத்தல் காரணமாக குறிப்பிட்ட ஒரு சமூகம் அருந்ததியர் ஆதிதிராவிட மக்களை குறிவைத்து அவர்களை வந்து சூப்பர்வைசராக வந்து பணியில் அமர்த்திக் கொள்வதில்லை, பணியில் அமர்த்தி கொண்டாலும் அவர்களுக்கு பொறுப்பு என்று போட்டு அவர்களை தற்காலிக பணியாளர் மாதிரியே வந்து ட்ரீட் பண்றாங்க. இது வந்து அவர் அரசு பணியாளராக இருந்தாலும் கூட இத்தகைய போக்கு, அவங்க நினைச்சபடி பந்தாடலாங்கிற மாதிரி தூக்கி இடமாறுதல் பண்றது, இது மாதிரி வந்து ஒரு சர்வாதிகார போக்கை சானிட்டரி இன்ஸ்பெக்டர்கள் வந்து கடைபிடிக்கிறதும், அந்த சர்வாதிகார சாதி ஆதிக்கத்துக்கு வந்து இந்த எஸ்ஓ மாதிரியான வந்து ஆட்கள், சுகாதார வந்து அலுவலர்கள் செயல்படுவதும், இங்கே வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரே ஒரு எஸ்ஓ வந்ததுக்கு அவரை உடனடியாக வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ளாவே அவரை பணியிட மாறுதல் பண்ணி அவரை வந்து ஒசூருக்கு அனுப்பிட்டதாக கூட தகவல் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, சட்டத்துக்கு எதிரானது. எனவே இதையெல்லாம் கைவிடணும். இத்தகைய பாகுபாடுகளை வந்து மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் வந்து நேரடி பார்வையின் கீழே கண்காணிப்புகளை கொண்டு வரணும், இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான வந்து அந்த வன்கொடுமை தடுப்பு கண்காணிப்பு குழு இருக்குது இல்லையா, அந்த குழு வந்து இதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையை சேர்ந்த தோழர்கள் இந்த தகவலை வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் இன்ன பிற அலுவலர்களுக்கும் அதிகாரப்பூர்வமாக கொண்டு போய் சேர்த்தணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண தொடர்ந்து முயல்வோம். ஜெய் பீம்.